சுக்கிர தோஷம் இருந்தால் ஜாதகருக்கு பொருளாதாரம் என்பது தட்டுப்பாடாக இருக்கும். திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி என்பது இருக்காது. அப்ப எந்த திதியில் பிறந்தவர்களுக்கு சுக்கிர தோஷம் என்பது உண்டு? ஏகாதசி திதியில் பிறந்தவர்களுக்கு இயற்கையாகவே சுக்கிர தோஷம் என்பது உண்டு. குருவின் வீடுகளான தனுசு மற்றும் மீன ராசி தீசூன்ய ராசியாக செயல்படும் ஏகாதசியில பிறந்தவங்களுக்கு ஜாதகப்படி. அப்ப தீசூன்யம் அடைந்த கிரகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா குரு தான் தீசூன்யம் அடைந்த கிரகமாக இருப்பார். குரு பார்க்க கோடி நன்மை என்ற பழமொழி இந்த ஏகாதசியில பிறந்தவங்களுக்கு செயல்படாது. அப்ப குருவினுடைய பார்வை தோஷ நிவர்த்தி தராத நிலையில் சுக்கிர தோஷத்தை அந்த ஜாதகருக்கு ஏற்படுத்தும். சுக்கிர தோஷம் அப்படின்னு சொன்னாலே திருமண வாழ்க்கை என்பது தாமதமாக எளிதில் கிடைக்காத ஒரு அமைப்பாக ஜாதகருக்கு செயல்படும்.